Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து பாலிட்டியில் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக ஒவ்வொரு வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் நாலாவது பாடத்தில் இருக்குது. ஸோ இந்த டாப்பிக்கில் இருக்க லைன் பை லைன் கொஷின்ஸ்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மூணு லெசன்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு, மூணு டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு டென்த்து புக்கில் இருக்கிறது. ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கை பற்றி பார்க்கலாம். இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் புதுடெல்லியில். இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் புதுடெல்லி. புதுடெல்லியில் உள்ள இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் எந்த ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். புதுடெல்லியில் உள்ள இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் எந்த ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிப்பது எது? ஆன்சர் இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம். வெளியுறவு கொள்கையின் மு முக்கிய அம்சங்கள் எவை? ஆன்சர் உடன்படிக்கை, நிர்வாக ஒப்பந்தங்கள், தூதுவர்களை நியமித்தல், வெளிநாட்டு உதவி, சர்வதேச வணிகம் மற்றும் ஆயுதப்படைகள் ஆகியவை வெளியுறவு கொள்கையினுடைய முக்கிய அம்சங்கள். பஞ்சசீலம் என்ற சொல் எந்த மொழி சொல்லாகும்? ஆன்சர் சமஸ்கிருதம். பஞ்சசீலம் என்பது சமஸ்கிருத சொல்லாகும். பாஞ்ச்னா ஐந்து, சீலம்னா நற்பண்பு. ஸோ பஞ்சசீலம் என்ற சொல் சமஸ்கிருத மொழியிலிருந்து உருவானது. பஞ்சசீலம் என்பது ஐந்து கொள்கைகளை கொண்டது. இந்த பஞ்சசீலம் ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வந்து கையெழுத்தானது. பஞ்சசீல கொள்கை ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டு. பஞ்சசீலம் எந்த இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தமானது? ஆன்சர் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே ஒப்பந்தமானது. பஞ்சசீலம் எந்த இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தமானது? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும். இந்திய பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. அப்போ பஞ்சசீல கொள்கை கொண்டு வந்தப்ப இந்திய பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. சீன பிரதமராக இருந்தவர் வந்து சூயன் லாய். பஞ்சசீல கொள்கையை கொண்டு வந்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு. பஞ்சசீல கொள்கையை கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. பஞ்சசீல கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு எங்கு நடைபெற்ற ஆப்பிரிக்க ஆசிய மாநாட்டில் கையெழுத்தான பாண்டுரங் பிரகடனத்தில் சேர்க்கப்பட்டன? ஆன்சர் இந்தோனேஷிய மாநாட்டில். பஞ்சசீல கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்தோனேஷியாவில் நடைபெற்ற ஆப்பிரிக்க ஆசிய மாநாட்டில் கையெழுத்தான பாண்டுரங் பிரகடனத்தில் சேர்க்கப்பட்டது.
நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை யாருடைய வழிகாட்டுதலின்படி முக்கிய குறிக்கோள்கள் கொண்டதாக அமைந்திருந்தது? ஆன்சர் ஜவஹர்லால் நேருவினுடைய வழிகாட்டுதலின்படி. அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய வல்லரசு நாடுகள் ஆப்பிரிக்கா, ஆசியா புதிதாக தோன்றிய நாடுகளில் தங்களது செல்வாக்கை செலுத்துவதை எதிர்த்தவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. எந்த இரு நாடுகளுக்கிடையே பனிப்போர் நடைபெற்றது? ஆன்சர் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே வந்து பனிப்போர் நடைபெற்றது. அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய வல்லரசுகளுடன் சேராமல் அணிசேரா இயக்கம் என்ற வழியை தேர்ந்தெடுத்ததோடு சர்வதேச விவகாரங்களில் மூன்றாவது அணியை உருவாக்க முயன்றவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. பரந்த அளவில் அணி சேராமை என்பது இராணுவ கூட்டணியில் இணைத்து கொள்ளாதது அல்ல. பிரச்சனைகளை முடிந்தவரை இராணுவ கண்ணோட்டத்தில் பார்க்காமல் சில நேரங்களில் மட்டும் ஏற்பட்டாலும் சுதந்திரமாக மற்றும் அனைத்து நாடுகளுடன் நட்பு ரீதியாக உறவை பராமரித்தல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. அணிசேரா இயக்கம் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் வி கிருஷ்ணமேனன். அணிசேரா இயக்கம் என்ற சொல் எந்த ஆண்டு ஐநா சபையில் உரையாற்றிய வி கிருஷ்ணமேனன் என்பவரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. இந்திய வெளியுறவு கொள்கையின் முக்கிய அம்சமாக விளங்குவது எது? ஆன்சர் அணிசேரா இயக்கம். அணிசேரா இயக்கத்தில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன? ஆன்சர் நூற்றி இருபது உறுப்பு நாடுகள் உள்ளன. அணிசேரா இயக்கத்தில் எத்தனை பார்வையாளர்கள் நாடுகள் உள்ளன? ஆன்சர் பதினேழு. அணிசேரா இயக்கத்தில் எத்தனை சர்வதேச நிறுவனங்கள் நிறுவனங்களை கொண்டுள்ளது? ஆன்சர் பத்து சர்வதேச நிறுவனங்களை கொண்டுள்ளது. அணிசேரா இயக்கம் ஒரு அரசியல் இயக்கத்திலிருந்து எந்த இயக்கமாக மாற்றம் கொண்டுள்ளது? ஆன்சர் பொருளாதார இயக்கமாக மாற்றம் கொண்டுள்ளது. அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்கள் யார்? ஆன்சர் இந்தியாவில் ஜவஹர்லால் நேரு, யூகோஸ்லாவியாவில் டிட்டோ, எகிப்தில் நாசர், இந்தோனேஷியாவில் சுகர்னோ, கானாவில் குவாமே நிக்ருமா ஆகியோர் வந்து அணிசேரா இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர்களாக இருந்திருக்காங்க. இந்திய சோவியத் ரஷ்யாவுடன் இருபது ஆண்டுகால அமைதி நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் மூலம் எந்த ஆண்டு வந்து இணைந்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து இணைந்தது. சீனா எந்த ஆண்டு லாஃப்னார் என்னும் இடத்தில் அணுசோதனை செய்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான அணுசோதனை திட்டத்தினை நிகழ்த்திய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
சீனாவின் அணு சோதனைக்கு பதிலடியாக இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான சோதனை திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு எங்கு வந்து நிகழ்த்தியது? ஆன்சர் பொக்ரான்ல. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சோவியத் யூனியனின் வீழ்ச்சியுடன் மேற்கத்திய நாடுகளின் ஆதரவோடு ஒரு புதிய உலகளாவிய பொருளாதார கொள்கை எழுச்சி பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். இல்லை தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் போன்ற புதிய உலகளாவிய பொருளாதார கொள்கை எழுச்சி பெற்றது. சீனாவுடன் நட்புறவு கிழக்கு நோக்கிய கொள்கை இந்தியா மேற்கொண்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். இந்தியா இரண்டாவது அணு சோதனை பொக்ரானில் நிகழ்த்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். பொக்ரான் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கு. இந்தியா எந்த நாட்டிடம் இருந்து பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்தலுக்கான உறவை மேற்கொண்டது? ஆன்சர் இஸ்ரேலுடன். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் முதன்மையான பணி உள்நாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்துவது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தில் இந்தியா எந்த நாட்டிற்கு எதிராக இந் வாக்களிப்பு செய்தது? ஆன்சர் ஈரான் நாட்டுக்கு எதிராக. சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இந்தியாவின் அணுக்கொள்கையில் மேலோங்கிய ஒரு கருத்தாகவே மேலோங்கிய ஒரு கருத்தாகவே இருந்து வருவது எது? ஆன்சர் உலகளாவிய ஆயுத பெருக்கத்தடை. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் அணு சோதனைகள் எதை சார்ந்த நடவடிக்கைகளுக்காகவே செய்யப்பட்டவையாகும்? ஆன்சர் போர் திறமை. இந்தியாவின் அணுக்கொள்கையின் இரண்டு மைய கருத்துக்கள் என்ன? முதலில் பயன்படுத்துவதில்லை, குறைந்தபட்ச நம்பகமான தற்காப்பு திறன். சார்க் நாடுகளின் கூட்டமைப்பு என்பது என்ன? ஆன்சர் தெற்காசியாவில் அமைந்துள்ள எட்டு நாடுகளின் ஒரு பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் அமைப்பாகும். சார்க் அமைப்பினுடைய மொத்த உறுப்பு நாடுகள் எத்தனை? ஆன்சர் எட்டு நாடுகள். இந்தியா, ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பூடான், நேபாளம், பாகிஸ்தான், மாலத்தீவு மற்றும் இலங்கை. சார்க் நாடுகளினுடைய கொள்கை நோக்கம் என்ன? ஆன்சர் நலம்சார் பொருளாதாரத்தை ஊக்குவித்தல், தெற்காசிய நாடுகளுக்கிடையே கூட்டு தன்னிறைவு, பிராந்தியத்தில் சமூக பண்பாட்டு மேம்பாட்டினை விரைவுபடுத்துதல். சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் புதுடெல்லியில். எந்த அமைப்பு சார்க் பிராந்தியத்திற்கான செய்தி தொடர்பு மற்றும் வானிலை ஆய்விற்காக சார்க் செயற்கைக்கோளை செலுத்தியுள்ளது? ஆன்சர் இஸ்ரோ. வெளியுறவு கொள்கை என்பது என்ன? மற்ற நாடுகளுடன் உறவை பேணுவதற்காக ஒரு நாட்டால் கவனமாக வடிவமைக்கப்பட்ட உத்திகளினுடைய கலவையாகும். ஒரு அரசின் வெளியுறவு கொள்கையை சூழலுக்கு தகுந்தாற்போல் செயல்படுத்துவதற்கான கருவி வந்து ராஜதந்திரம். இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள மாலத்தீவு உள்ளிட்ட நாடுகளுக்கும் அரசியல் மற்றும் ராஜதந்திர முன்னுரிமையை அளித்து வரும் நாடு இந்தியா.
தென்கிழக்கு ஆசியா எங்கிருந்து தொடங்குகிறது? ஆன்சர் வடகிழக்கு இந்தியாவிலிருந்து. இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் பாலமாக உள்ளது வந்து மியான்மர். கிழக்கு கொள்கையினுடைய மூன்று முக்கிய கூறுகள் வந்து வலிமையான இணைப்பு, வணிகம் மற்றும் பாதுகாப்பு. விரைவான, சமமான மற்றும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி எந்த நாட்டினுடைய முதன்மை குறிக்கோளாக உள்ளது? ஆன்சர் இந்தியா. உலகின் மிகப்பெரிய இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. சர்வதேச விவகாரங்களில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, நலன்கள் மட்டுமே நிரந்தரமானவை என்னும் வெளியுறவு கொள்கையை பின்பற்றும் நாடு இந்தியா. இந்திய வெளியுறவு கொள்கை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு வந்து மொத்தம் ஐம்பத்தி ஒன்று. அணி சேராமை என்பதன் பொருள் நடுநிலை வகிப்பது. இந்த வீடியோவில் வந்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கை டாப்பிக்கில் நம்மளுக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் நாலாவது லெசனில் இருக்குது. ஸோ இதில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஃபஸ்ட்டு டென்த்து ஃபுல்லாக டாபிக் பேஸாக இருக்க எல்லா லெசன்ஸுமே வந்து கவர் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கு அடுத்து அடுத்தடுத்த லெசன் ஸ்டாண்டர்ட் வைஸாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.